World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
சின்ன ஒரு அறிமுக உரையாக ஐயா ஒரு ஐந்து நிமிடங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கிறார். பாவக மாற்றம் எப்படி ஏற்படுகிறது?
பழனி முருகன் பாதம் பணிந்து, சித்தர் போகர் பாதம் பணிந்து எனது முதல் உரையை துவக்குகிறேன். என்னை ஈன்ற என் அன்னை தந்தைக்கு என் முதல் நன்றிகள். எனக்கு இந்த மேடையில் பேச வாய்ப்பு வழங்கிய திருச்செங்கோடு ஜோதிட சங்கத்திற்கு மனமார்ந்த நன்றிகள். நான் இப்பொழுது எனது அறிமுக உரையாக ஜோதிடத்தின் மகத்துவத்தை கூறலாம் என்று நினைக்கிறேன். ஜோதிடம் காலச்சக்கரம் எனும் மாய கடிகாரம். அது என்னங்க மாய கடிகாரம்? சாதாரணமாக நம்ம வந்து நேரத்தை பார்க்குறதுக்கு நம்ம கடிகாரத்தை பார்க்குறோம். அதில் இருக்கிறது மூன்று முட்கள். ஆனால் நம்ம மாய கடிகாரத்தில் பார்த்திங்கன்னா அது ஒன்பது முள் கொண்ட ஒரு கால கடிகாரம். ஏன்னா ஒரு மனிதனுடைய பிறப்பையும் வாழ்க்கையும் எல்லாவற்றையும் பற்றி அறிந்து கொள்ள வேண்டுமானால் அந்த மாய கடிகாரத்தை பற்றி நாம் உணர்ந்து கொள்ளத்தான் ஆக வேண்டும். இந்த மாய கடிகாரத்தில் பார்த்திங்கன்னா அது லக்ன புள்ளி தான் நொடிமுள். மற்ற எட்டு முட்களும் சேர்ந்தது வந்து ஒன்பது கிரகங்கள். ஒவ்வொரு முள்ளும் பார்த்திங்கன்னா அது ஒவ்வொரு கிரகத்தை குறிக்கும். ராகு கேது என்ற இரண்டையும் சேர்த்து ஒரே முள்ளாக கணக்கிட்டு போட்டால் எட்டு முட்களும் சேர்ந்து ஒன்பது கிரகங்களையும் உள்ளடக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்கள், இந்த ஒன்பது முட்கள் பார்த்தீங்கன்னா அந்த எட்டு முட்களும் பார்த்தீங்கன்னா மற்ற மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு வந்து ஒவ்வொரு வேகத்தில் செல்லும். நம்ம சாதாரணமாக வந்து மணி பார்க்கணுன்னா நம்ம முதல்ல நம்ம பார்க்குறது சிறிய முள்ளை பார்ப்போம், எத்தனை மணிங்கிறத நம்ம கணக்கெடுப்போம். அதுக்கு அடுத்தது பெரிய முள் நம்ம நிமிடத்தை பார்த்து கணக்கெடுத்துக்குவோம். அதுக்கு அடுத்தது அக்யூரசி பார்க்குறதுக்கு வினாடி முள் எடுத்துக்குவோம். நம்ம இதில் நம்ம நம்ம ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா நம்ம லக்ன புள்ளி தான் இங்கே நமக்கு நொடிமுள். ஸோ லக்ன புள்ளி லக்ன புள்ளி மாற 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 நம்மளுடைய ராசி சக்கரத்திலேருந்து அந்த பாவக சக்கரம் வந்து அது மாற்றமடைந்து வந்து வருகிறது. இதை வந்து நம்ம வந்து ஒரு டிராயிங் பண்ணி பார்த்தா, ஏன்னா அந்த பாவக முனை பாவக முனை ஆரம்பம், அந்த பாவகம் எப்படி மாறுதுங்கிறத நம்ம வந்து அந்த கட்டத்தில் பார்க்கும்போது நமக்கு அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரிங்கிறது நமக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணுறது நான் கொஞ்சம் அதை அசியூம் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ நான் வந்து என்ன பண்ணேன்னா என்னோடய இன்ஜினியரிங் படித்ததுனால இந்த இந்த horoscope பை வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி நம்ம டிராயிங் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் ஒரு விளக்கம் பண்ணுறதை தான் நான் அந்த டிராயிங் ஃபார்மேட் ரெடி பண்ணேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ன புள்ளி, அது எந்த நட்சத்திரம், எந்த அது எந்த பாதத்தில் இருக்குது அப்படிங்கிறதையும், மற்ற எல்லா கிரகங்களும் எந்தெந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படிங்கிறதையும் அழகாக அதை நம்ம விளக்க முடியும். அந்த லக்ன புள்ளி ஆரம்பமே நமக்கு பாவக முனை நம்ம ஆரம்பம். ஸோ அப்படி எடுக்கும்போது அந்த டிகிரி வைஸாக இதை நம்ம வந்து டிராயிங் பண்ணி பார்க்கும்போது நம்ம ஜாதகம் எவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு விஷயங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா சாதாரணமாக கட்டத்தில் பார்த்து சொல்லும்போது ஜோதிடத்தை ரொம்ப எளிமையாக நினச்சிட்றாங்க ஜோதிடர்களை. ஆனால் ஜோதிடம் எவ்வளோ பெரிய விஞ்ஞான வளர்ச்சி இது பண்ணிருக்குன்னு சொல்லி நம்ம இந்த மாதிரி டிராயிங் ஃபார்மேட்டில் எடுத்து காமிக்கும்போது நம்ம மற்றவங்க எல்லாம் ரொம்ப ஆச்சரியப்படணும். இவ்வளோ விஷயங்களை உணர்ந்து தான் நம்ம வந்து ஒரு நம்ம வந்து ப்ரிடிக்ஷன் எடுக்க வேண்டியிருக்கு. ஸோ அப்படிங்கிற போது ஒவ்வொருத்தருக்கும் அந்த நம்ம ப்ரிடிக்ஷன் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் ஒரு டிஃப்ரென்ஸ் வரத்தான் செய்யும். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த மாய கடிகாரமான கோச்சாரத்தையும் நாம் பிறக்கும்போது உண்டான நம்ம ஜனனா ஜாதகமான அந்த மாய கடிகாரம் ரெண்டு டைமையும் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம நடக்கிறத ஒரு துல்லியமாக நம்ம நம்ம சொல்ல முடியும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி நம்ம நம்ம இனி இனி வருங்காலத்தில் நம்ம கொஞ்சம் அட்வான்ஸாக நம்ம டிராயிங் சிஸ்டத்தை கொண்டு வந்து அமைக்கும்போது நம்மளுடைய ஜோதிடத்தோடைய நம்ம சிறப்புகளை நம்ம உணர முடியும். இப்போ ஒரு ஜோதிடருக்கு என்னென்னாங்க, ஒரு ஜோதிடருக்கு வெற்றியை வந்து அவங்க சொல்கிற ப்ரெடிக்ஷன் வந்து ஒரு காலகட்டத்துக்குள்ளே நடந்ததுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த குறுகிய காலகட்டத்துக்குள்ளார ஒரு ரெண்டு நாள் மூன்று நாளில் நம்ம சொல்கிற ப்ரெடிக்ஷன் நடந்ததுன்னா நமக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஜாதகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது தனுசு லக்னம், நட்சத்திரம் வந்து லக்ன புள்ளி மூலம். இவர் லக்னாதிபதி வந்து குரு வந்து கடகத்தில் இருக்கிறாரு, உச்ச வீட்டில் இருக்கிறாரு. ஆனால் டிகிரி பதினாலு டிகிரி வாங்கிக்கிறாரு. ஸோ வந்து குரு வந்து உட்காந்துருக்கிற சாரம், லக்னாதிபதி உட்காந்துருக்கிற சாரம் பூச நட்சத்திரம். இப்பொழுது அந்த அந்த தம்பிக்கு வந்து அவர் எங்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது அவருக்கு வந்து குரு தசையில் ராகு புத்தியில் அவருக்கு செவ்வாந்திரம் போயிட்டு இருந்துச்சு. நான் ஜாதகத்தை பார்த்த உடனே அவர்கிட்ட சொன்னேன், தம்பி நீங்கள் உள்ளூரில் இருக்க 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 முடியாது, நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா தான் உங்களுக்கு சிறப்பு, வெளிநாட்டில் தான் நீங்கள் வாழ முடியும். ஏன்னா அவருக்கு வந்து அவருடைய தனாதிபதியான சனி வாங்கினது பார்த்தீங்கன்னா அது வந்து செவ்வாய் நட்சத்திரம் மிருகசீரிஷம்.
கரெக்டாக அவருக்கு வந்து அவருக்கு சனி திசை ஆரம்பிக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு தசா புத்தி எடுக்கும்போது தசாநாதனுடைய நிலை, தசாநாதன் எப்படி இருக்கிறார், அவர் சுபகிரகங்களோட தொடர்பில் இருக்கிறாரா அல்லது பாபகிரகங்களோட தொடர்பில் இருக்கிறாரா? அதே மாதிரி தசாநாதன் வாங்கின அந்த சாரநாதன், அந்த நட்சத்திரநாதன் எப்படி இருக்கார், அந்த நட்சத்திரநாதனுடைய சுபத்துவம் என்ன, அதையும் நம்ம வந்து பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த தம்பிக்கு லக்னாதிபதியோட குருதசை வந்து வாங்கின சாரம் சனி. அவர் லக்னத்துக்கு ஏழுலேயே நின்று அவர் வந்து மிதுனத்தில் இருந்து அவர் தசை நடத்திருக்காரு. அந்த குருதசையில் பெருசாக அந்த பையன் ரொம்ப ஒன்றும் ஒன்றும் இல்லை. படிப்பும் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் மெக்கானிக்கல். அதுக்கப்புறம் கரெக்டாக அந்த பையன் வந்து ச சனி திசையில் ஸ்டார்டிங்கிலே வெளிநாட்டில் தான் இருக்கணும்னு அது கணக்கு. ஸோ நாங்கள் கணக்கு எடுத்தபடி பார்த்தீங்கன்னா அந்த குருதசையில் ராகுபுத்தி. ஸோ அந்த குருதசையோட எண்டு ராகுங்கிற போது கண்டிப்பாக அந்த வாழ்க்கையில் ஒரு அது மாற்றம் கொடுத்தே ஆகணும். ஏன்னா அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ராகு வாங்கின சாரம் வந்து கார்த்திகை நட்சத்திரம், அந்த அதனுடைய நட்சத்திரபதி சூரியன் உச்சம் மேசத்தில். அந்த சூரியனை இதனுடைய செவ்வாய் வந்து தொடர்பு கொள்கிறாரு நாலாம் பார்வையாக. அப்படி பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் சொன்ன மாதிரி இருபத்தி மூணாம் தேதி இப்போ போன இதில் பிப்ரவரியில் எனக்கு அவர்கிட்ட அவரோட ஜாதகத்தை பார்த்தேன். அவர் சொன்னார், தம்பி இல்லைங்க ஆமாண்ணா நீங்கள் சொல்கிறது ரைட்டு தான், இந்த மாதிரி நான் வெளிநாட்டு வேலையை தான் முயற்சி பண்ணிட்டுருக்கேன், ஆனால் அதுக்கு என்ன வந்து எனக்கு விசா கன்ஃபர்மேஷன் ஆகாமல் எனக்கு வந்து ஃப்ளைட் டிக்கெட் வராமல் இருக்குது, ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதோட ரிசல்ட் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் கண்டிப்பாக தெரிஞ்சிடும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி சரியாக கரெக்டாக அந்த அந்த குருதசையோட எண்டில் அவருக்கு இருபத்தி அஞ்சாந்தேதி இருபத்தி எட்டாம் தேதி டேட்டு போட்ட அவருக்கு ஃப்ளைட் டிக்கெட் அனுப்பிச்சிட்டாங்க. எங்கே? சிங்கப்பூருக்கு. ஏன்னா அவருடைய பன்னிரெண்டாம் அதிபதியான செவ்வாய் செவ்வாய் வாங்கினது பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம், அது சூரிய நட்சத்திரம். ஸோ அவருக்கு சிங்கப்பூர் டிக்கெட்டு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இருபத்தி எட்டாம் தேதி அவர் வந்து ஃப்ளைட் ஏறிட்டார். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஓகே, நம்ம சொன்ன ப்ரெடிக்ஷன் ரொம்ப ரெண்டு நாளில் நடந்துச்சு. அந்த பையனுக்கு ரொம்ப ரொம்ப அந்த டிக்கெட் வந்தோடனே அந்த பையன் என்கிட்ட வந்து அந்த டிக்கெட்டை பிடிஎஃப்ல என்கிட்ட காமிச்சிட்டு ரொம்ப ஹாப்பியாக சொன்னான், ஐயா நீங்கள் சொன்னது ரொம்ப நடந்துருச்சுங்கய்யா அப்படின்னு. ரொம்ப சின்ன பையன் தான், ஆனால் அவன் அவங்க அவங்க அவன் கண்ணில் பார்த்ததுக்கு அவ்வளோ அந்த அந்த மகிழ்ச்சி பார்க்கும்போது நமக்கு உண்மையாலுமே வந்து நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணேன். அதனால் ஜோதிடங்கிறது நம்ம ஷார்ட் ப்ரிடிக்ஷன் ரெண்டு நாள் மூணு நாள் நடக்கிறத கூட நம்மளால் கரெக்டாக நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். அந்த கிரகங்கள் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் வந்து உக உச்ச குருவோட பார்வையில் இருக்கிறாரு. அந்த செவ்வாய் உச்சம், அந்த செவ்வாய் உட்காந்துருக்கிறது மகர வீட்டில். அந்த செவ்வாய் அந்த நட்சத்திரநாதன் வந்து மிகுந்த சுபத்துவமாக இரண்டு எட்டு தொடர்புகளோடனால அதே நட்சத்திரநாதன் பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகிறதுனால அவர் அந்த தசை அந்த சனி தசை ஆரம்பித்த உடனேயே அவர் வெளிநாட்டில் தான் இருக்கிறார். அவர் சனி தசை ஆரம்பிக்கிற அன்னைக்கு அவர் வெளிநாட்டில் அவர் இருக்கிறார். இதுதாங்க ஜோதிடத்தினுடைய உண்மை. நன்றி, வணக்கம்.
ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க ஐயா.
என்னோட என்னோட பெயர் கோபாலகிருஷ்ணா, கோயம்புத்தூர். என்னுடைய phone number nine five double zero two four five six seven eight. இத்தனை நாள் நான் என்னங்க தொண்ணூற்றி ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு.
tamil. ரைட்டுங்க ஐயா, மிக்க நன்றிங்க ஐயா. வாங்க.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம் ஐயா.
சபை அவரை கௌரவிக்கிறது. எங்களது குருநாதரின் பெயர் கொண்ட ஜி கே ஐயாவின் பெயர். அதனால் மிக்க நன்றிங்க ஐயா. துல்லிய பலன்களை சொல்லியமைக்கு இந்த சபை உங்களை கௌரவிக்கிறது, பாராட்டுகிறது. வாழ்த்துக்களுடன் நன்றிங்க ஐயா.